பாளையங்கோட்டை புனித அன்னாள் இல்லத்தில் வைத்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 96வது பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. நெல்லை மாவட்ட சிவாஜி சமூக நல பேரவை சிவாஜி மன்ற நடிகர் பிரபு ரசிகர் மன்றம், விக்ரம் பிரபு ரசிகர் மன்றம் சார்பில் பாளையங்கோட்டையில் உள்ள புனித அன்னாள் இல்லத்தில் வைத்து இன்று காலை நடிகர் திலகம் செவாலியர் டாக்டர் சிவாஜி கணேசனின் 96வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வுக்கு சிவாஜி மன்ற பாலச்சந்தர் தலைமை தாங்கினார். திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் சிவாஜி உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து முதியோர் மற்றும் மனவளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு காலை உணவுகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் சிவாஜி சமூக நல பேரவை மாவட்ட தலைவர் கலைமணி, நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கலைப்பிரிவு தலைவர் கஸ்பார் ராஜ், காங்கிரஸ் ஓபிசி அணி பிரிவு மாவட்ட தலைவர் டியூக் துரைராஜ் மற்றும் சிவாஜி மன்ற நிர்வாகிகள் தணிக்கை அரசு, மாணிக்க வாசகம், ஸ்ரீதர், சேகர், ஹரிராம் கிருஷ்ணன், வாழப்பாடி முருகன், சுப்பிரமணியன், கணேசன், முருகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நீங்க ஏதாவது.